பல்லவி வீட்ல இருந்து வர வழியில நீ அந்த ஜெனிஃபரையும் ராஜாராமனையும் சிரிச்சு பேசுறத பாத்திருப்ப, அதனால மறுபடியும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருப்பேன்னு இப்ப சொன்னீங்களே. இல்ல கணேஷ், பல்லவி வீட்ல இருந்து வரும்போது நான் ராஜாராமனை பார்க்கல, பல்லவி வீட்லயே பார்த்தேன். எஸ், பல்லவி வீட்ல பல்லவியோட ஹஸ்பண்டா ராஜாராமனை பார்த்தேன்.
என்ன சொல்ற ருக்கு? என்ன சொல்றேன்னு கேட்டேன்.
நீங்க நல்லவருன்னு சர்டிபிகேட் கொடுத்திருக்கீங்களே அந்த ராஜாராமன், அவர் முழு நம்பிக்கை துரோகின்னு சொல்ல வர.
I don't believe this.
சரி, நம்ப வேண்டாம், நம்பவே வேண்டாம். அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு கட்டின்னு அழுங்க. ஆனா எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு கணேஷ். நீங்க அந்த ராஜாராமன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நினைச்சு நான் எத்தனையோ வாட்டி ஆச்சரியப்பட்டிருக்கேன், ஏன் கோபமும் பட்டிருக்கேன். ஆனா இப்போ முதல் முறையா அசிங்கப்படுறேன் கணேஷ். ஒரு நம்பிக்கை துரோகி மேல இப்படி கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்களே, உங்களை நினைச்சு எனக்கு நிஜமாவே வருத்தமா இருக்கு. உங்களை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். அதனாலதான் உங்களை முட்டாள்னு சொன்னேன்.
ருக்கு,
ஏன் கத்துறீங்க? நான் இவ்வளவு சொல்லியும் ஏன் கத்துறீங்க? ஆஃப்டர் ஆல் நீங்களும் அதான் ராஜாராமனும் ஒரே ஜாதி தானே, ஆண் ஜாதி. அதான் நான் இவ்வளவு சொல்ல சொல்ல என்ன நம்பாம என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கீங்க. நல்லா இருக்கு கணேஷ் நீங்க பண்றது.
என்ன உளறிட்டு இருக்க ருக்கு?
நான் வளரல, இருக்கிற விஷயத்தை தான் சொல்றேன். இன்னைக்கு அந்த ராஜாராமன் செய்யற துரோகத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நாளைக்கு நீங்க செய்ய போற துரோகத்துக்கு அவன் சப்போர்ட் பண்ணலாம். இதெல்லாம் கணக்கு போட்டுதான் அந்த ராஜாராமன் ரொம்ப நல்லவருன்னு இவ்வளவு நாளா என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. What is all this Ganesh? It's disgusting. இனிமே நீங்க நம்புறத பத்தியும் நம்பாததை பத்தியும் எனக்கு சுத்தமா கவலை இல்ல. என் நம்பிக்கை எல்லாம் நேத்தோட முடிஞ்சிருச்சு. அந்த ஜெனிஃபரோட கண்ணீர் உண்மைன்னு தெரிஞ்சதும் நான் அந்த ராஜாராமன் நல்லவர்னு நம்பினேன். ஆனா இப்ப என்ன தெரியுது? ஜெனிஃபர் தான் நல்லவ, அந்த ராஜாராமன் முழு நம்பிக்கை துரோகின்னு எனக்கு கிளியரா தெரிஞ்சிருச்சு. அந்த ராஜ்மோகன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை கணேஷ், அதுவும் ப்ரூவ் ஆயிடுச்சு. God, that's it. இதுக்கு மேலேயும் என் தங்கச்சி அந்த ஆளோட வாழறத நான் விருப்பப்பட மாட்டேன்.
ருக்கு சொன்னா கேளு, அவசரப்படாத.
விடுங்க கணேஷ், ஏன் அவசரப்படக்கூடாது?
ஏன் ருக்கு, ஏன் அனுவோட சந்தோஷத்தை மறுபடியும் கெடுக்கிற?
என்னது அனுவோட சந்தோஷமா அப்படின்னு வேற ஒண்ணு இருக்கா? எனக்கு அது இருக்கிறதா தெரியல கணேஷ். வாரத்துல மூணு நாள் இன்னொருத்தி வீட்டுல போய் இருந்துட்டு திரும்பி வரும்போது அனு அனுன்னு சிரிச்சு சிரிச்சு பேசி அனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டா அனு சந்தோஷமாயிடுவாளா?
இல்லைங்க, நிச்சயமா இல்ல. ஒரு புருஷன் தான் பொண்டாட்டி கிட்ட சிரிச்சு பேச வேண்டாம், கெட்டதெல்லாமும் வாங்கி கொடுக்க வேண்டாம். ஆனா தான் மனசுல அவ ஒருத்தி தான் அப்படிங்கிற ஒரு நினைப்பு மட்டும் இருந்தா போதும். அந்த நினைப்பு தர சந்தோஷம்தான் உயர்ந்த சந்தோஷம், உண்மையான சந்தோஷம். இது தவிர மனசுல வேற எந்த நினைப்பா இருந்தாலும் அது பொய்யான நினைப்பு தான். அப்படிப்பட்ட ஒரு பொய்யான சந்தோஷம் என் அனுக்கு வேண்டாங்க. இதையும் தவிர ரொம்ப சாமர்த்தியமா தான் வாடுற ரெட்ட வாழ்க்கைய அனு கிட்ட இருந்து மறைச்சதுனாலதான் இவ்ளோ நாளா அனுவுக்கு ராஜாராமனால எந்த ஆபத்தும் ஏற்படல. ஆனா இப்போ அதான் எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுல. எங்கடா பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடுமோன்னு அனுவ கொலை பண்ண கூட தயங்க மாட்டான் அந்த ராஜாராமன். இவ்ளோ நாளா அனுவுக்கு ராஜாராமனால எந்த ஆபத்தும் ஏற்படல. ஆனா இப்போ அதான் எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுல. எங்கடா பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடுமோன்னு அனுவ கொலை பண்ண கூட தயங்க மாட்டான் அந்த ராஜாராமன். என்னைக்கா இருந்தாலும் அந்த ராஜாராமனால அனுவுக்கு ஆபத்து தான். ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி நான் இதை தடுத்தாகணும். நான் பிரச்சனை முத்தி போறதுக்கு முன்னாடி அனுவை எப்படியாவது ராஜாராமன் கிட்ட இருந்து காப்பாத்தி ஆகணும். Ganesh, I have to do this.
Rukku, Rukku, உன்னோட டென்ஷன் எனக்கு புரியுது. ஆனா அதுக்காக நீ இப்படி விபரீதமா கற்பனை பண்றதெல்லாம் என்னால பொறுத்துக்க முடியாது. இது பார் ருக்கு, நான் ராஜாராம மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நீ என்ன உள்நோக்க வச்சாலும் பரவாயில்ல, நான் சொல்றதை கேளு. உன்னோட டென்ஷன், கோபம், அழுக இதெல்லாத்தையும் மூட்டை கட்ட வச்சுட்டு கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாரு. கொஞ்சம் உட்காரு ருக்கு, ப்ளீஸ். உட்காருன்னு சொல்றேன்ல, சொல்லு. இப்ப எதுக்காக இந்த டென்ஷன் ருக்கு?
என்ன கணேஷ் இப்படி கேக்குறீங்க?
எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். கொஞ்சம் ஏறு. இந்தா, முதல்ல சில்லுன்னு கொஞ்சம் தண்ணி குடி, உன்னோட டென்ஷன் குறையட்டும்.
இல்ல வேண்டாம்.
சொன்னா கேளு ருக்கு. ம், குட். இப்போ சொல்லு ருக்கு, ராஜாராமன் தான் பல்லவியோட ஹஸ்பண்ட் எதை வச்சு சொல்ற?
பல்லவியே ராஜாராமனை தான் ஹஸ்பண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணா. என்ன பார்த்ததும் அவர் ரியாக்ஷனை நீங்க பார்த்திருக்கணும். He was completely shocked. வாயில ஒரு வார்த்தை வரல. இந்த பல்லவி அவருக்கு பிசினஸ் மட்டும் தான் தெரியும், பிசினஸை தவிர வேற எதுவுமே தெரியாது, அப்படி இப்படின்னு ஏதோ விளக்கம் கொடுத்துட்டு இருந்தா. பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சு கணேஷ். அனு மட்டும் பாவம் இல்ல, பல்லவியும் ரொம்ப பாவம்தான். இந்த இந்த ராஜாராமன் தனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த மறைச்சு பல்லவிய ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. அனுவோட ஹஸ்பண்டுக்கு ரெண்டு வைஃப்னு ஜோசியர் சொன்னதுக்கு அப்புறம் பல்லவி அனுவை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ரெண்டாவது வைஃபே அவங்க தான் தெரிஞ்சா பல்லவியால நிச்சயமா அதை தாங்கிக்க முடியாது. பல்லவியோட நிலைமை என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மை தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே பல்லவி நெஞ்சு வெடிச்சு செத்தே போயிடுவா கணேஷ். பல்லவி மட்டும் இல்ல, அனுவும் தான். தனக்கு இப்படி ஒரு துரோகம் நடந்திருக்குன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அவ தூக்கிலேயே தொங்கிடுவா கணேஷ். இப்படி இவங்க ரெண்டு பேரையும் சாகடிக்க போற இந்த ரெட்ட வாழ்க்கை எதுக்கு கணேஷ்? எதுக்காக இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம்? யாருக்காக இப்படி ஒரு மோசடி கணேஷ்? பல்லவி கழுத்துல கட்டின அந்த தாலிக்கு, அந்த மூணு முடிச்சுக்கு ராஜாராமனால இப்ப என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும்? பல்லவி வீட்டுல என்ன பார்த்ததும் அந்த ராஜாராம கல்லூலி மங்க மாதிரி நின்னுட்டு இருந்தான். ஒரு வார்த்தை பேசல. ஆனா நான் அங்கேருந்து கிளம்பினதும் என்ன விரட்டிக்கிட்டே வந்து நடு ரோட்ல ஓவர்டேக் பண்ணி வண்டியை நிறுத்தி, நான் கும்பகோணம் போயிட்டு வந்த அப்புறம் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன், தயவு செஞ்சு அது வரைக்கும் அனு கிட்ட இதை பத்தி பேச வேண்டாம்னு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டான். அப்பதான் அவன் மேல கோவமும் வெறுப்பும் ரொம்ப அதிகமாச்சு. என்ன ஒரு நடிகை, சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிச்சு, அழ வேண்டிய இடத்துல அழுது, தனக்கு வேண்டியது எல்லாம் சாதிச்சுக்கிறான். இன்னி வரைக்கும் அனுவும் பல்லவியும் அந்த நடிப்பை நம்பிதானே அவங்க இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க.
ருக்கு, நிஜமும் சில சமயத்துல நடிப்பு மாதிரி தான் தெரியும். நாம் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வரக்கூடாது.
கணேஷ் பிளீஸ், நீங்க என்ன சொல்றீங்கன்னு யோசிச்சுதான் பேசுறீங்களா? ராஜாராமனோட வாழ்க்கையில அனு தவிர வேற எந்த பொண்ணும் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு உறுதியா சொன்னீங்க. இப்போ பல்லவி செகண்ட் வைஃப்னு தெரிஞ்சு போச்சு. இப்பவும் அவர் நடிப்புல ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு நீங்க தீவிரமா நம்புறீங்க. Very nice. நிஜமாவே நீங்க இப்படி பேசும்போது உங்க மேல கோவமும் வெறுப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. உங்களையும் சந்தேகப்பட வைக்குது.
ருக்கு, ராஜாராமனோட ரெண்டாவது மனைவி பல்லவிதாங்கிற உண்மை என்னோட நம்பிக்கை கொஞ்சம் அசைச்சு பார்த்துருக்கு. அதை நான் ஒத்துக்கிறேன். அதை நான் மறுக்கவோ இல்லை மறைக்கவோ இல்லை. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சதுனால ராஜாராமனோட டோட்டல் கேரக்டரை என்னால் டேமேஜ் பண்ணி பார்க்க முடியல இருக்கும். பல்லவி கழுத்தில் கட்டின மூணு முடிச்சுக்கு ராஜாராமன் கிட்ட என்ன நியாயமான காரணம் இருக்கும்னு நீ கேட்டியே, இருக்க முடியும் இருக்கும். அப்படி ஒரு நியாயமான காரணம் இல்லாமல் பல்லவி நிச்சயமா ராஜாராமனோட வாழ்க்கையில வந்திருக்க முடியாது. பல்லவியை ராஜாராமன் காதல் வயப்பட்டோ இல்லை காம வயப்பட்டோ கல்யாணம் பண்ணியிருப்பாருன்னு நிச்சயமா எனக்கு தோணலை. இதையெல்லாம் மீறின வேற ஏதோ ஒரு விஷயம் ராஜாராமனை இப்படி ஒரு முடிவெடுக்க தோணிருக்கு. That's what I feel. Rajaraman கும்பகோணத்துலேருந்து திரும்பி வரட்டும், என்ன ஏதுன்னு விசாரிப்போம். நான் நினைக்கிற மாதிரி பல்லவியை ராஜாராமன் கல்யாணம் பண்ணது சூழ்நிலை நிர்பந்தமாவோ இல்லை விதியோட விளையாட்டாக இருந்திருந்தா இந்த பிரச்சனையை சுமூகமாக சால்வ் பண்ணுறதுக்கு நாம் ராஜாராமனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இல்லை நீ நினைக்கிற மாதிரி நம்பிக்கை துரோகமாவோ இல்லை மோசடி நாடகமாவோ இருந்தா ராஜாராமனுக்கு நீ மட்டும் எதிரி இல்லை, நானும் தான். அப்புறம் என்ன பண்ணோன்னு நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாத. டேக் கேர் இருக்கும்.
ஏய், என்னடா பிரச்சனை? நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ இப்படி கம்முன்னா எப்படி? என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டியா? என்ன ராஜாராமா? டேய், இன்னைக்கு உன் முகமே சரியில்லை. பல்லவியோட ஏதாவது பிரச்சனையா? என்ன ராஜாராமா,
ருக்குவுக்கு என் ரெட்ட வாழ்க்கை தெரிஞ்சு போச்சு.
என்னடா சொல்ற?
காலையில நான் பல்லவி வீட்டிலேருந்து கிளம்பினப்போ,
இவர் தான் என் ஹஸ்பண்ட்.
சுந்தர், என் லைஃப்ல எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துருச்சு. ருக்குவுக்கு முன்னால என் முகமுடி கிழிஞ்சிருச்சு. என்னோட இத்தனை வருஷ லைஃப்க்கும் அர்த்தமே இல்லாம போயிடுச்சு.
அனுவோட சந்தோஷம் முக்கியம், பல்லவியோட சந்தோஷம் முக்கியம்னு நினைச்சுதான் எல்லா கஷ்டத்தையும் நான் என் தலைமையில தூக்கி சுமந்துக்கிட்டு ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுல திண்டாடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ ருக்கு மூலமா ரெண்டு குடும்பத்து சந்தோஷமும் சதறி தூள் தூளா போயிடுச்சுடா சுந்தரம்.
ஏய், நீயே இப்படி கலங்கினா எப்படிடா? தைரியமா இருடா. இங்க பாரு, இது என்ன புதுசாக வந்த பிரச்சனையா? இந்த பிரச்சனையை தான் நம்ம காலகாலமாக சந்திச்சுட்டு இருக்கோம்ல. எல்லா பிரச்சனையும் தாண்டி வந்துட்டே தானே இருக்கோம். அப்புறம் என்ன, ருக்குக்கு உண்மை தெரிஞ்சதால அணுவுக்கும் பல்லவிக்கிற சந்தோஷம் சுக்குநூறு ஆகும்னு ஏன் நினைக்கிற?
என்னடா பேசுற நீ? தன்னோட சொந்த சிஸ்டரோட லைஃப்ல இப்படி ஒரு துரோகம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சும்மாவா இருப்பாங்க? நம்ம கும்பகோணம் போயிட்டு வரதுக்குள்ள இங்க ஒரு பெரிய பிரச்சனையே நடந்திருக்கும்டா சுந்தர்.
இல்ல ராஜாராமா, ருக்குவை பார்த்தா எடுத்தோம் கவுத்தோம்னு நடந்துக்கிற கேரக்டரா எனக்கு தெரியல. நீ தான் கும்பகோணம் போயிட்டு வந்த பிறகு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்கல. ஸோ உன் தரப்பு நியாயத்தை கேட்காம அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கன்றதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஒருவேளை அவசரப்பட்டுட்டா அணுகிட்ட போய் உண்மையை சொல்லி அவ விபரீதமா ஏதாவது முடிவு எடுத்துட்டா? கொஞ்சம் யோசிச்சு பாரு சுந்தர். இந்த நிலைமையில இந்த கும்பகோணம் ட்ரிப்பே எனக்கு தேவையானு தோணுது. சுந்தர், நானே அனுவையும் பல்லவியும் ஒரு இடத்துக்கு வர வச்சு இந்த உண்மைகளெல்லாம் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
ருக்கு உன் தரப்பு நியாயத்தை புரிஞ்சிக்கலனா நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது ஓகே. ஆனால் நீ எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காமல் அணுவும் பல்லையும் கூப்பிட்டு உண்மையை உடைப்பேன்னா அது எனக்கு சரியா படலடா. இங்கே பாரு ராஜாராமா, ருக்கு உனக்கு அந்நியமோ அசலோ கிடையாது. இல்லை அந்த ராஜ்மோகன் மாதிரி ஒரு முட்டாளோ முரடனோ கிடையாது. அவங்க ரொம்ப புத்திசாலி, உனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க. உன் மேலே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதபடி தானே இது வரைக்கும் நடந்திருக்க. அணுவோடையும் சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நீ ஏன் பல்லவியை ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நிச்சயமாக ஒரு கேள்வி அவங்க மனசுல எழும்பும். அந்த கேள்வியை நிச்சயமாக ருக்குவை யோசிக்க வைக்கும். அப்படி யோசிக்கிற ருக்கு அவசரப்பட்டு முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் நிச்சயமாக அப்படி நினைக்கல. இந்த கும்பகோணம் ட்ரிப்பு வெறும் பிஸ்னஸ் ட்ரிப்பாக இருந்தால் பணம் போகிறது போகட்டும்னு ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு நம்ம நேராக ருக்கு கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக பேசி பிரச்சனையை தீர்த்துடலாம். ஆனால் இப்போ நம்ம கும்பகோணத்துக்கு போகிறது அதுக்கு மட்டும் இல்லையே. பாவம் ஜெனிஃபர் அவங்க காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நாம் போய் அவங்கள ஐஷன் வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கோம். இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தப்புறம் ருக்கு கிட்ட பேசிக்கலாம்டா. மனசை போட்டு குழப்பிக்காதே.
ஹலோ,
அத்தை, நான் அனு பேசுறேன்.
எப்படி இருக்கானு? பிள்ளைங்களா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ திடீர்னு உங்களை பார்க்கணும்னு தோணிச்சு. அதான் நீங்க வீட்டில் இருக்கீங்களா, இப்ப வந்தா சௌரியப்படுமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு ஃபோன் பண்ணேன்.
இது என்ன புது பழக்கம்? என் வீட்டுக்கு வரத்துக்கு பர்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு இருக்க. நீ பாட்டுக்கு கிளம்பி வர வேண்டியதானே?
அப்படி இல்ல அத்தை, நேத்து உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். வழியில நம்ம பாலுவை பார்த்தேன். நீங்க மாங்காட்டுக்கு போயிருக்கிறதா அவர் சொன்னாரு. அதான் இன்னைக்கு நீங்க வீட்டுல இருப்பீங்களா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரலான்னு ஃபோன் பண்ணேன்.
ஆமாம்மா, நேத்து மீனாட்சி அழைச்சிக்கிட்டு மாங்காடு கோயிலுக்கு போயிருந்தேன். ராத்திரி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அத்தை, நீங்க மாங்காட்டுக்கு போகணுங்கிறத என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நான் கார் அமுச்சு வச்சிருப்பேன்ல. எதுக்காக நீங்க இந்த வெயில பஸ்ல எல்லாம் போய் அலையறீங்க?
அனு, நான் யார் கையும் எதிர்பார்த்து எந்த காரியமும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல? அது கிடக்கட்டும், நான் இப்ப வீட்டுல தான் இருக்கேன், நீ கிளம்பி வா.
ஆ சரி அத்தை. ஆ, இன்னொரு விஷயம்,
என்ன?
பல்லவியும் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. நான் வரும்போது அவங்களையும் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம், நீ மட்டும் வா.
அத்தை, உங்களை பார்க்கணும்னு அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ஆனா நான் அவளை பார்க்க பிரியப்படல.
அவங்க அப்படி என்ன தப்பு பண்ணாங்க
இதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இத பாரு, நீ மட்டும் வரதா இருந்தா வா, இல்ல பல்லவியும் அழைச்சிட்டு வரதா இருந்தா நீயும் வர வேண்டாம்.
அத்தை? என்ன?